Hi friends, welcome back to our channel. என்னடா இன்னைக்கு ரொம்ப மேக்கப்போட இருக்கேன்னு பார்க்காதீங்க. இன்னைக்கு ஜூன் 1 எங்களோட மேரேஜ் வெட்டிங் ஆனிவர்சரி தான். ஸோ அதனால இன்னைக்கு எங்கே போகலான்னு போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சின்னதாக ஒரு கோயிலுக்கு போயிட்டு
பார்த்தா இது டவுனால் வரைக்கும் தான் போகுன்ட்டாங்க. கடைசியில் டவுனால் வரைக்கும் போகலான்ட்டு டிக்கெட் வாங்கியாச்சு மக்களே. செருப்புனா ஷூ கிடைக்கல. அதுக்கப்புறம் அங்கேயும் தேடி எடுத்து கொடுத்தாங்க. கடைசியில் உடைய வாங்கியாச்சு. பாருங்கள், வேறு போகணும் பாருங்கள். இதுதான் அந்த நாஸ் தேட்டர், நான் சொன்ன நாஸ் தேட்டர் தான். என்ன படம் போட்டிருக்காங்கன்னா ட்ரிபிள் எக்ஸ் நெக்ஸ்ட் லெவல் போட்டிருக்காங்க பாருங்கள். ஓப்பனாக இருக்குது வழி பாருங்க. கோயில் மட்டும் கும்பிட்டு வர்றதுக்கு, சாமி கும்பிட்டு வரக்கு மட்டும் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு மக்களே. அப்போ பார்த்துங்க எத்தா பெரிய கோயில் பார்த்துங்க. கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க, நல்லா இருக்குது. மன அமைதியாக இருந்துச்சு, பரவாயில்ல. எனக்கு என்னமோ இந்த கோயிலுக்குள்ளே வந்து கும்பிட்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நல்லா இருந்துச்சு. ரொம்பவும் பரவாயில்ல மக்களே. மனம் கொஞ்சம் அமைதியாக இருந்த மாதிரி இருந்தது. ஏதோ திருப்பதியில் போய் சாமி கும்பிட்டு வந்த மாதிரி இருக்குது, ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஏன்னா அத்தா பெரிய கோயிலாக இருந்தது. லட்சுமி நரசிம்மர் ஆலயம்னா உங்களுக்கு தெரியும் அந்த சாமி எப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சாமின்னு. ஓகே, டீ காப்பின்னு போட்டிருந்து கடை பேர். பரவாயில்ல, சூப்பராக இருந்த டீ. அப்படியே டீ குடிச்சிட்டு போனால் பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக நாங்கள் உள்ளே போகும்போது கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா 7 ஆயிடுச்சு மக்களே. விளையாடு போ, இங்கே போயிட. எவ்வளோண்ணா? ஆமாம், எப்படி இருக்குது பொம்மை? எப்படி இருக்குது? போதும்.
Hi friends, welcome back to our channel. என்னடா இன்னைக்கு ரொம்ப மேக்கப்போட இருக்கேன்னு பார்க்காதீங்க. இன்னைக்கு ஜூன் 1 எங்களோட மேரேஜ் வெட்டிங் ஆனிவர்சரி தான். ஸோ அதனால இன்னைக்கு எங்கே போகலான்னு போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சின்னதாக ஒரு கோயிலுக்கு போயிட்டு அப்படியே உக்கடத்தில் போய் குழந்தைங்களுக்கு பார்க் இருக்குது. ஸோ அந்த பார்க்கில் போய் குழந்தைங்கள சுற்றி பார்க்க வச்சுட்டு போட்டிங் போயிட்டு நம்ம ரிட்டர்ன் வீட்டுக்கு வரலான்னு ஒரு பிளானில் இருக்கோம். எதுக்காக பார்க்குக்கு போகிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு ஸ்கூல் லீவோட லாஸ்ட் டே பசங்களுக்கு.
ஜூன் 2 வந்துட்டு பசங்களுக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது மண்டேலேருந்து. ஸோ அதனால் இன்னும் எங்கேயும் ஃப்ரீயாக வெக்கேஷனுக்கு போகவும் முடியாது, எங்கேயும் வெளியே போக முடியாது. ஸோ அதனால் இன்னைக்கு லாஸ்ட் டேவாக ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போய் நல்லா சுத்த வச்சுட்டு நாளையிலேருந்து ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. ஆனால் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, தினமும் இவங்க கிட்ட கத்தி கத்தி எனக்கு தான் உடம்பு முடியாமல் போகுது. இனிமேல் ஸ்கூல் போயிட்டாங்கனாக்கா எனக்கு கொஞ்சம் நான் ஃப்ரீயாக இருப்பேன். சாயந்தரம் 4 மணிக்கு வந்தாங்கனாக்கா அப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணிடுவேன். ஸோ அதனால தான். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மக்களே பாருங்க, நம்ம இப்போ கணபதி பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. பாருங்க, அம்மா ஒய்ஃபு எல்லாரும் கூட நின்றுருக்குறோம். என்னடா எங்கள் ஒய்ஃபு இன்ட்ரோ கொடுத்தாங்க, நான் பேச நினைக்காதீங்க. எப்பயும் போல் அவங்க வீடியோலாம் எடுக்க மாட்டாங்க, நான் தான் எடுத்துகிட்டு வருவேன், உங்களுக்கு தெரியும். அது இல்லாமல் எடிட் பண்ணுறது நான் தான். அதனால் அவங்களால வாய்ஸ் கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்கிறனால அவங்களால வாய்ஸ் கொடுக்க முடியாது, நான் தான் கொடுப்பேன். பாருங்கள், இப்போ வந்து நம்ம கணபதி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் ஏறி நம்ம காந்திபுரம் வந்தாச்சு. பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் மக்களே, நம்ம இப்போ காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் வண்டி நின்றுருக்குது. நாங்கள் உக்கடை பஸ்ஸுன்னு ஏறியாச்சு. அப்புறம் பார்த்தா இது டவுனால் வரைக்கும் தான் போகுன்ட்டாங்க. கடைசியில் டவுனால் வரைக்கும் போகலான்ட்டு டிக்கெட் வாங்கியாச்சு மக்களே. உக்கடத்துக்கு போகலான்னா உக்கடை பஸ்ஸு வருது, ஆனால் கூட்டமாக இருக்குது மக்களே. ஆளுங்க உடனே ஏறிடுறாங்க, என்னன்னு தெரியல, கூட்டமாக இருந்தது. எல்லாம் இன்னைக்கு கடைசி நாள்னால எல்லாம் குழந்தைங்களுக்கு துணி வாங்குறதுக்கு, செருப்பு வாங்குறதுக்கு, ஸ்கூல் பேகு அது இதுன்னு வாங்குற கூட்டம் அலமோதும். பாருங்கள், நம்ம இப்போ கடை வீதி வந்தாச்சு. கடை வீதினா டவுனால் வந்தாச்சு பாருங்கள். நம்ம டவுனாலுக்கு வெளியே தான் நின்றுட்டுருக்குறோம், பஸ் ஸ்டாண்டு ஓரமாக. பாருங்கள், ரோடெல்லாம் பாருங்கள் மக்களே, அப்படியே பொருளாக விற்றுட்டு இருக்கிறாங்களா ஓரமாக பாருங்கள். பாருங்கள், செருப்பு பார்த்தாலும் செருப்பு விற்றுட்டு இருந்தாங்க. எந்த செருப்பு எடுத்தாலும் 100 ரூபான்னு சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. குழந்தைங்களுக்கு ஷூ 100 ரூபா தான். பாருங்கள், நல்லா இருக்குது. சரி, அவங்க ரெண்டு பேரும் கேட்டாங்கன்னு குழந்தைங்களுக்கு ஷூ எடுக்கிறதுக்காக எங்கள் அம்மாவுமே எங்கள் ஒய்ஃபுமே வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. பாருங்கள் மக்களே, பாருங்கள். ஏன்னா ரொம்ப நாளாக என் பையன் ஷூன்னு கேட்டிருந்தான். அப்புறம் என் பையனுக்கு மட்டும் எடுத்து கொடுத்தா என் புள்ள கம்முன்னு இருப்பாளா? அப்புறம் அவளுக்கும் கேட்டான். சரி 100 ரூபா சொல்லி ஆளுக்கு ஒன்று எடுத்தாச்சு. பாருங்கள், எடுத்து கொடுத்தோன்னு என் பையனுக்கு சந்தோஷம் பாருங்க, ஜம்முன்னு அழகாக போட்டு போவான் நாளைக்கு அப்படின்னு நினச்சி ஜாலியாக சொல்லிட்டு இருக்கிறான் பாருங்க. அப்புறம் என் பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தாச்சு பாருங்க மக்களே. ஆனால் எங்கள் பாப்பாவுக்கு தகுந்த சைஸுக்கு செருப்புனா ஷூ கிடைக்கல. அதுக்கப்புறம் அங்கேயும் தேடி எடுத்து கொடுத்தாங்க. கடைசியில் உடனே வாங்கியாச்சு பாருங்க. வாங்க அப்படியே போவோம் ரோட்டோரமாக. அப்படியே எங்கள் அம்மா அப்பாவை, எங்கள் அம்மாவும் எங்கள் ஒய்ஃபும் வேடிக்கை பார்த்துட்டே வராங்க பாருங்கள். விட்டா கடையில் எல்லாமே வாங்க கேட்பாங்க. ரோட்டோரமாக இருக்கிற எல்லாத்தையும், கடையில் இருக்கிற எல்லாத்தையும் கேட்பாங்க. அவங்கள கூட்டிகிட்டு வரக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு மக்களே. பாருங்க, அப்புறம் பாப்பா பாப்கார்ன் கேட்டால் பாப்கார்ன் வாங்கி கொடுத்தேன். பாப்பா சாப்பிட்டு வரா பாருங்க. வாங்க அப்படியே நம்ம முதல்ல கோயிலுக்கு போயிடுவோம். முதல்ல கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுருவோம். ஃபஸ்ட்டாக நம்ம சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம எங்கே வேணால் போகலாம். ஓகே வாங்க மக்களே, இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா நம்ம டவுனால் இருக்கிற லட்சுமி நரசிம்மர் ஆலயத்துக்கு தான் போகிறோம். போய் அங்கே சாமி கும்பிட்டு வந்துடலாம். பாருங்கள், பாப்பாவுக்கு லஞ்ச் பேக் 2 வாங்கினோம், பாப்பாவுக்கு பையனுக்குமே. பாருங்க, கலர் நல்லா இருக்கா, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பொம்மை போட்டது சூப்பராக இருக்கா? இது வந்து பாப்பாவுக்கு, அந்த வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பையனுக்கு. ஓகே வாங்க மக்களே, பாருங்கள், இதான் என் பையனுக்கு, பார்த்துக்கங்க நல்லா இருக்கா பாருங்கள். இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்கிறோன்னா நம்ம டவுனால் தாண்டி உக்கடம் போகிற வழியாக போயிட்டுருக்குறோம். நாஸ் தேட்டர் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு எல்லாருக்கும், கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த நாஸ் தேட்டருக்கு தொட்ட மாதிரி நாங்கள் போயிட்டுருக்குறோம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா போக போக பிரியாணி கடையாக இருக்குது மக்களே. பார்க்கவே அப்படியே சாப்பிடணும் போல் ஆகிப்போச்சு. ரேட்டு கொஞ்சம் கம்மின்னு நினச்சி பார்த்தா நம்ம கோயிலுக்கு வேறு போகணும். பாருங்கள், இதான் அந்த நாஸ் தேட்டர், நான் சொன்ன நாஸ் தேட்டர் தான். என்ன படம் போட்டிருக்காங்கன்னா XXX next level போட்டிருக்காங்க பாருங்கள். நம்ம சந்தான படம், சந்தானம் நடித்த படம் தான் அது போட்டிருக்காங்க. இதான் அந்த நாஸ் தேட்டர் மக்களே. அந்த தாண்டி போயிட்டுருக்கோம் பாருங்க. போகிற வழி எல்லாம் பிரியாணி கடை தான். அதனால் சரி முதல்ல கோயிலுக்கு போயிட்டு வருவோம், அப்புறம் பார்க்கலாம், வரும்போது சாப்பிட்டுக்கலான்ட்டு கிளம்பியாச்சு மக்களே. பார்த்தீங்கன்னா போகும்போதே மணி 6 மணிக்குள்ளே இருக்கணும், ஒரு 5:30 மணி இருக்கும் மக்களே மேக்சிமம். நல்ல வேலை உள்ளே போய் இருட்டுறக்குள்ளே போய் சாமியெல்லாம் கும்பிட்டு போய் பார்க்கு போகலாம். ஏன்னா அங்கே போய் இருட்டாயிருச்சுன்னா வீடியோலாம் எடுக்க முடியாது அப்படின்ட்டு நேரத்தில் கிளம்பலான்னா இங்கே கோயிலே லேட்டாகி போச்சு. கோயிலில் சாமி கும்பிட்டு போகிறக்கே மணி 7 ஆகி போச்சு மக்களே. ஏன் கேட்குறீங்க பாருங்கள், இதான் அந்த லட்சுமி நரசிம்மர் ஆலயம். கோயில் சூப்பராக இருக்குது மக்களே, அருமையாக இருக்குது. எத்தா பெரிய கோயில் தெரியுங்களா? நீங்கள் ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம டவுனால் தான் இந்த கோயில் இருக்குது. டவுனால் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் அப்படியே திரும்பினீங்கன்னா நாஸ் தேட்டர் தொட்ட மாதிரியே போனீங்கன்னா உங்களுக்கு ரோடு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சென்டரில் மாகாளி அம்மன் ஒரு ஆலயம் இருக்கும். அந்த ஆலயம் தொட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் லட்சுமி நரசிம்மர் ஆலயம் போர்டு போட்டு கோபுரம் இருக்கும். அந்த கோபுரத்தில் தான் இந்த ஆலயம் இருக்குது. வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அர்ச்சனை தீபம் எல்லாம் போட்டிருக்கோம். நீங்கள் வேணும்னா ஒரு நாள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது மக்களே. கோயிலுக்கு போயிட்டு வந்தனால மனசு ரொம்பவும் அமைதியாயிருச்சு. அவ்வளோ அழகாக இருக்குது கோயில் பார்க்கறக்கு. ஆஹா, கண்கொள்ளா காட்சி மக்களே. அங்கேயே இருந்துட்டோம் ரொம்ப நேரமாக, ஒரு மணி நேரமாக அங்கேயே இருந்துட்டோம். ஏன்னா எங்கே போய் அலையிறதும் தெரில, எங்கே போயிட்டு எங்கே வர்றதுன்னு தெரில. எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக இருக்குது வழி. பாருங்க, கோயில் மட்டும் கும்பிட்டு வர்றதுக்கு, சாமி கும்பிட்டு வரக்கு மட்டும் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு மக்களே. அப்போ பார்த்துங்க எத்தா பெரிய கோயில் பார்த்துங்க. கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க, நல்லா இருக்குது. மன அமைதியாக இருந்துச்சு, பரவாயில்ல. நல்ல கோயிலுக்கு வந்திருக்கிறோன்னு நம்ம சொல்லலாம். நல்ல கோயில்னால் நம்ம சாமி எங்கே நம்மளை கூட்டு வருவாங்களோ அந்த இடத்துக்கு கரெக்டாக வந்திருக்குன்னு தோணுது எனக்கு. அதனால் கும்பிட்டு நாங்கள் அப்படியே போகலான்னு பார்த்துட்ருக்குறோம். ஆனால் கொஞ்ச நேரம் அப்படியே சாமியெல்லாம் உள்ளெல்லாம் கும்பிடணும்னு சொல்லிட்டு சரி மண்டபம் பக்கத்தால் தீப மண்டபம்னு ஒன்று வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே போய் கும்பிட்டு வரலான்ட்டு போனால் அங்கே ஏன் கேட்குறீங்க மக்களே, அது பார்த்தீங்கன்னா கடல் மாதிரி இருக்குது. அங்கே ஒரு ஆலயம் பாருங்கள், அந்த கோயிலுக்கு பக்கத்தாலேயே இந்த மாதிரி இருக்குது. தீப மண்டபம்னு போட்டிருப்பாங்க. அங்கே தான் மக்களே பாருங்கள், அங்கே ஒரு கோயில் மாதிரி கட்டி ஆலயம் மாதிரி மண்டபம் மாதிரி கட்டி சூப்பராக கட்டிக்கிறாங்க பாருங்கள். உள்ளுக்குள்ளே வந்து சாமி எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த சாமி சிலையெல்லாம் வந்து செவுத்துல செதுக்கி அப்படியே அழகாக ஒவ்வொரு சாமிக்கும் பாருங்க அழகாக பேர் போட்டு அழகாக ஒவ்வொரு சாமிக்கும் வச்சுருக்காங்க பாருங்களேன். இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. பார்க்குறக்கே கண்கொள்ளா காட்சி மக்களே. பாருங்க எப்படி இருக்குன்னு. ராம அவதாரம், ஸ்ரீ பாலா பாலா அவதாரம் போட்டிருக்கு பாருங்க. ஸ்ரீ கல்கி அவதாரம் அப்படின்னு ஒவ்வொரு சாமிக்கும் பேர் போட்டு கரெக்டாக அழகாக சூப்பராக வச்சுருந்தாங்க. பார்க்குறக்கே அப்படி பார்த்துட்டே இருக்கலாம் போல இருந்தது மக்களே. ஸ்ரீ ராமநாச்சர் பாருங்க, சாமி என்ன சாமியெல்லாம் இருக்குன்னு இப்போதான் எனக்கு தெரியுது. கிருஷ்ணர்லேயே இத்தனை சாமி இருக்காங்களா, அப்புறம் லட்சுமிலேயே இத்தனை சாமி இருக்காங்களா, நரசிம்மர்லேயே இத்தனை நரசிம்மர் இருக்காரா அப்படிங்கிற அவதாரம் இருக்குதா எனக்கு இப்போதான் தெரியுது. எவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க மக்களே. நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்கள். எனக்கு என்னமோ இந்த கோயிலுக்குள்ளே வந்து கும்பிட்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நல்லா இருந்துச்சு. ரொம்பவும் பரவாயில்ல மக்களே. மனம் கொஞ்சம் அமைதியாக இருந்த மாதிரி இருந்தது. ஏதோ திருப்பதியில் போய் சாமி கும்பிட்டு வந்த மாதிரி இருக்குது ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஏன்னா அத்தா பெரிய கோயிலாக இருந்தது. பரவாயில்ல, நான் கூட ஏதோ சின்ன கோயில்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல மக்களே, இத்தா பெரிய கோயிலை நான் இப்போ தான் பார்க்குறேன். பாருங்கள், பக்கத்தாலேயே நம்ம விநாயகர் இருந்தா அப்படி விநாயகரையும் கும்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சு பாருங்க. பாருங்க மக்களே, நீங்களும் வாங்க, ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் வருவீங்க. ஏன்னா பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கோயில் எப்படிப்பட்ட கோயில் என்னென்னு. நல்லா சக்தி வாய்ந்த சாமி தான், வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா லட்சுமி நரசிம்மர் ஆலயம்னா உங்களுக்கு தெரியும் அந்த சாமி எப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சாமின்னு.
ஓகே பாருங்கள், எல்லாம் திருப்தியாக கும்பிட்டாச்சு. கும்பிட்டு போயிட்டுருக்குறோம். வாங்க மக்களே, அப்படியே நீங்களும் வாங்க போகலாம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக சொல்லணும்னா நம்ம உக்கடை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம கொஞ்சம் தூரம் முன்னாடி வந்தீங்கன்னா சென்டரில் பாருங்கள், மாகாளி அம்மன் கோவில் இருக்கும் பாருங்கள். அந்த கோவிலுக்கு பக்கத்தாலே பார்த்தீங்கன்னா இந்த கோயில் இருக்குது. வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே, டவுனால் தாண்டி நீங்கள் உக்கடை போகிற வழியில் இந்த கோயில் இருக்குது. சென்டரில் மாகாளி அம்மன் கோயில் இருக்கும், தொட்ட மாதிரி இந்த கோயில். ஓகே, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து பாருங்கள். நம்ம டீ கடைக்கு வந்திருக்கிறோம். டீ குடிச்சிட்டு அப்படியே போகலாம். அப்படியே அந்த பார்க் மாதிரி இருக்கும்லங்க உக்கடத்தில், அப்படியே அதை பார்த்துட்டு வரலான்ட்டு பாருங்கள். டீ குடிக்க வந்திருக்கிறோம். பாருங்கள் மக்களே, என் பையனும் பிள்ளையும் பார்த்தீங்கன்னா டோனட்டு கேட்டாங்க. ஆமாம் மக்களே, டோனட்டு அங்கே வந்து ஒரு கவர் மாதிரி போட்டு விற்கிறாங்க. ஒன்று வந்து 25 ரூபா, ரெண்டு கேட்டாங்க, ஆளுக்கு ஒன்று ஒன்று. அதனால் அது ஒன்று வாங்கி கொடுத்தேன். பாருங்கள், அது சாப்பிட்ருக்காங்க. சூப்பர் சூப்பராக இருக்குன்னு சொல்கிற அப்படி பாப்பா. ஓகே பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மக்களே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நானும் சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக தான் இருக்குது. கேக் மாதிரி போட்டு அது மேலே கிரீம் தடவி கொடுத்துருந்தாங்க. நல்லா தான் இருக்குது மக்களே, பரவாயில்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீ குடிக்கலான்னு நான் எங்கள் அம்மாவும் டீ குடித்தோம். எங்கள் ஒய்ஃபுக்கு டீ வேண்டான்ட்டாங்க. ஆமாம் மக்களே, ஆளுக்கு ஒரு டீ சொல்லியிருக்கிறோம். என் பையனுக்கு பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தோன்னா அவங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு ரொம்பவும் சந்தோஷமாயிருச்சு. ஏன்னா ரொம்ப நாளாக இது கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், பேக் வாங்கிட்டு வந்திருந்தோம், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், நல்லா காட்டுறேன் பாருங்கள், பார்த்துங்க. இது வந்து என் பையனுக்கு, ஏன்னா பால் போட்டது. அது வந்து லேடிஸ் மாதிரி பொம்மை இருக்கு பாருங்க, அது வந்து எங்கள் பாப்பாவுக்கு. அழகாக இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே பாருங்கள், டீ குடிச்சிட்ருக்குறோம். டீ சூப்பர், பரவாயில்ல. டீ இந்த கடையில் நல்லா தான் இருக்குது. நம்ம லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு முன்னாடி இந்த டீ கடை இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஆமாம் மக்களே, டேஸ்டி காப்பின்னு போட்டிருந்து கடை பேர். பரவாயில்ல, சூப்பராக இருந்த டீ. அப்படியே டீ குடிச்சிட்டு போனால் பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக நாங்கள் உள்ளே போகும்போது கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா 7 ஆயிடுச்சு மக்களே. இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா இவ்வளோ தூரம் வந்தாச்சு, குழந்தைங்கள விளையாட வச்சுட்டு போயிடலான்ட்டு வந்தோம். என்ன போட்டு தான் ஓட்ட போக முடியாது, படகுல குழந்தைங்க போக முடியாது, இருட்டாயிருச்சு. ஓகே மக்களே, இதான் வீடியோ பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் பார்ட் 2 பார்ட் 3 இந்த மாதிரி வந்தாலும் வரும், அடுத்தது உங்களுக்கு வரும் பாருங்க. இந்த பார்க்கில் போய் நம்ம விளையாண்டது, குழந்தை விளையாண்டதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து அப்படி வீடியோ வரும்.
நாளைக்கு திங்கக்கிழமை இந்த வீடியோ லான்ச் ஆகும். அடுத்தது உங்களுக்கு புதன்கிழமை இன்னொரு வீடியோ, பார்ட் 2 வீடியோ வரும். அப்புறம் பார்ட் 3 வீடியோ வந்தாலும் வரும். பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? இனி பார்ட் 2, பார்ட் 3 வீடியோ வரும் பாருங்கள். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்குது, அதனால தான். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சு வீடியோ? பிடிச்சிருக்கா எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே, பெல் பட்டனை தட்டி விட்டிங்கன்னா தான் நீங்கள் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஆயிடுவீங்க. அப்புறம் உங்களுக்கு அடிக்கடி நம்ம சேனலில் என்னென்ன வீடியோ போடுறோமோ அதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். தயவுசெய்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உங்களுக்காக பாருங்கள், குழந்தைங்களாம் சமாளித்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறோம். ஒரே ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு லைக், ஒரு கமெண்ட் ப்ளீஸ், ஏதாவது ஒன்றாவது பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகுங்க. ஓகே, பாருங்கள் மக்களே, இனி அடுத்தடுத்து அப்படியே வீடியோ உங்களுக்கு பார்ட் 2, பார்ட் 3 அப்படி வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், ஹோட்டலில் போய் சாப்பிட்டது அதெல்லாம் உங்களுக்கு அப்படியே வந்துகிட்டே இருக்கும். பார்க்கில் போய் விளாண்டது, உக்கடம் பார்க்கில் சூப்பராக இருந்தது. உங்களுக்கு அப்படியே பாருங்க, தரமான வீடியோலாம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படின்னா நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த வீடியோலாம் வரும். தயவுசெய்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிருப்பீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு வீடியோ, சூப்பரான வீடியோவாக இருக்கும். பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. பாருங்கள், அடுத்தது எங்கள் குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போகிற வீடியோலாம் அடுத்தது புதன்கிழமை லான்ச் ஆகும். பாருங்கள். ஓகே, பாய்.